இது twelve shot GPay colour with crackling ரெண்டுமே வரும் இதில்.
Okay. ம் ஆ
அதில் ஒரு ரைடு இருக்குது, கலர் கிராக்லிங் மட்டும் சும்மா ஒயிட் கலர் மட்டும் சர சரன்னு அடிக்க போகும், கிராக்லிங் மட்டும் அது.
ம் okay ஓகே
இது ரேக் அண்ட் ரோலு பால்ஸ் மாதிரி ஸ்பார்க் ஆகிட்டே இருக்கும்.
ஓகே
இது டுவெல் ஷர்ட்டு. அது நூற்றி அஞ்சு கலர் பால்ஸு அஞ்சு இஞ்சா போகும்.
okay okay Sri Vijay brand.
red green அந்த மாதிரி அஞ்சு இஞ்சா போகும். ஆமாம், ஸ்ரீ விஜய்.
ஓகே.
இது வந்து பன்னெண்டு whistle, twelve shot whistling, whistle sound மட்டும்.
Twelve ஷாட்டும் விசிலாக போகும். நாயகி.
ஆ விசில் சவுண்டு கலர் இந்த ரெண்டு மட்டும் தான் வரும், வெடிக்காது.
ஓகே ஓகே. கலரும் வரும்.
கலர் வரும். இங்கேருந்து கலர் மாதிரி ஸ்பார்க் ஆகி தான் விசில் சவுண்டு விட்டு போவோம்.
ஓகே, சூப்பர் சூப்பர்.
அதில் இருபத்தஞ்சி நம்ம சேம் ஃபங்க்ஷனு.
ஆஹா, சேம் ஃபங்க்ஷன் அதே மாதிரி
அதிலே ஐம்பது.
கவரில் இருக்குது ஸ்ரீ விஜய்.
நம்ம அந்த கவர் இருக்கிறது வந்து ஐம்பது விசில், colour with Whistle சரி ஐம்பது.
அதாவது colour plus whistle. Okay. ம் நம்ம பிராண்ட் ஸ்ரீமன்.
அது வந்து பதினஞ்சு ஷாட்டு, நம்ம ஸ்டீமன் பதினஞ்சு ஷாட்டு, கலரு எல்லாம் வரும். அது எத்தனை ஷாட்டா பிள்ளைங்க எத்தனை ஷாட்?
ஃப்ளையிங் பலூன்.
அதுவும் பதினஞ்சு ஷாட்டு தானே, சரிங்களா?
ஓகே. ஆ ஃப்ளையிங் பலூன் twenty five shot
அடுத்து கிக்கு இருபத்தஞ்சு shot, peacock thirty shot, அஞ்சு இஞ்சா ஸ்பார்க் ஆகும், அஞ்சு இஞ்சா அந்த மாதிரி இதாகும், ஸ்பார்க் ஆகும்.
feather மாதிரி. ஓகே ஓகே. ஆ அது வந்து நியூ ஐட்டம்.
ஆமாம், நியூ ஐட்டம்.
நியூ ஐட்டம் நல்லா இருக்கும்.
அது ஸ்டீமன்ல நியூ ஐட்டம் இது.
ஓகே. ஆ
அதே மாதிரி அறுபது பீகாக்கு அந்த இது உள்ளே இருக்குது.
அதே மாதிரி இது முப்பது, அது அறுபது.
ஆமாம், அறு அறுபது பீகாக்கு அதுவும் ஸ்டீமன் தான்.
Okay.
ஸ்டீமன்ல முப்பது thirty shot, normal thirty shot.
Normal thirty shot. Okay
அதிலே ஸ்பெஷலு அது ஸ்பார்க் மாதிரி போவோம், லைட் Light எரிஞ்சிட்டே இது மாதிரி போவோம்.
okay.
ஆமாம், அந்த மாதிரி லைட் மாதிரி போய் வெடிக்கிற மாதிரி.
ஓ, அதாவது லைட்டு போயிட்டு மேலே பிளாஸ்ட் ஆகும்.
அதில் தேர்ட்டி ஷர்ட்டு. அதிலே படம் அறுபது ஷர்ட் இருக்கு வருங்க.
ஓகே, அதே ஃபங்க்ஷன்.
அதுவும் அதே ஃபங்க்ஷன் தான். அதிலே நூற்றி இருபது.
ஓகே ஓகே. ஆனால் ரேட்டு அதை விட இது கொஞ்சம் கூட இருக்கும் கரெக்டாக?
ஆமாம், ஒரு முந்நூறு நானூறுவானா நான் அதுக்கப்புறம் நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா அப்படியே தான் ஒரு நூறுரூவா கூட்டிகிட்டே தான் போவோம்.
ஆமாம். நார்மல் தேர்ட்டி ஷாட்டை விட. ஓகே ஓகே
அது வந்து முப்பது ஷாட்டு கிராக்லிங், வெறும் ஒயிட் கலர் மட்டும் தான் வரும்.
Okay okay. ஆ என்ன பிராண்ட் அது?
crackling பண்ணி வெடி சவுண்டு மட்டும். அது நம்ம பிராண்டு தான், ஆனால் அதில் இது இல்லை, ஏன் போடல.
நேம் போடலைங்களா? ஓகே, பாக்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
இது வந்து இது
ஆ ஆ சரி சரி.
அது வந்து கொஞ்சம் வெளியே எடுத்து பண்ணனால அது நம்ம பிராண்டு தான்.
ஓகே.
அது ஐம்பது ஷாட்டு ஃபண்டாஸ்டிக்கு.
ஆ ஆ ம் digital rain set out.
இது டிஜிட்டல் rain, கீழே கலர் மாதிரி போய் ரைடர் மாதிரி சரசரன்னு போகும்.
Okay. ம்
இல்லை, ஃபஸ்ட்டு அஞ்சு இன்ச்சுலேருந்து இருக்குது. நாலு இன்ச்சு சிங்கிள் ஒரே ஒரு பால் மட்டும், நாலு இன்ச்சு டபுளு ரெண்டு பால் போகும்.
ஆ ஓகே. ஆ
அதே மாதிரி நாலு இன்ச்சு ட்ரிபிள் பால் மூணு பால் போகும். அதே நாலு இன்ச்சு நைகரா பால்ஸு இந்த குடை மாதிரி விரிகிறது அந்த மாதிரி.
ஆ ஓகே.
அதே மாதிரி ஒயலட்டு ப்ளூவு ரெட்டு.
ஆ ஓகே. எல்லாமே wow star wow star mothers mothers.
ஆமாம், வாவ் star ஃபுல்லாக வாவ் ஸ்டாரு.
அந்த லவ்லியில் பெருசாக இருக்குது அதுனா?
அது நாலு இன்ச்சு டூ அஞ்சு inch two piece.
Okay, two piece. ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு ஃபங்க்ஷன்.
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒரு ஃபங்க்ஷனு.
Okay okay
அதில் அதே மாதிரி அங்கிட்டு இருக்கிறதும் அதே தான்.
ஓகே. ஆ ரைட். அது popup popup crackler.
அது அஞ்சு இன்ச்சு டூ பீஸ் தானே.
Okay okay. I N F commando.
ஆமாம், ஐஎன்எஃப் ஐஎன்எஃப் வந்து நைகரா பால்ஸு இந்த குடை மாதிரி விரிகிறது.
Okay. ஆ ஓகே. அது
அது இந்த மூ அது ஒயலட்டு ப்ளூவு, அது ரெண்டு ஒயலட் ப்ளூவு.
பிங்க்கு. ஆ Okay okay.
அது அங்கிட்டு உள்ளது ரெட் அண்ட் க்ரீனு five inch two piece.
ஸோ எல்லாமே five five inch two piece pack. Okay fine. சரி.